அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது சொந்த வீடு கிடைக்கவும் வாடகை வீடு பரக்கத்தாக இருக்கவும் ஓத வேண்டிய ஒரு சூறாவை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த சூறாவை ஓதி நாம் அனைவரும் பலனடைந்து இருப்போம் என்று தான் கூற வேண்டும். அந்த அளவுக்கு பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூறா. அந்த சூறா என்னவென்றால் அதுதான் சூரா லுஹா. இந்த லுஹா சூரா நம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு சூரா தான். இந்த சூறாவை நம்முடைய வீடு பரக்கத்தாக இருக்க வேண்டும், அல்லது நாம் சொந்த வீடு தேடிக்கொண்டிருக்கின்றோம், அது பரக்கத்தாக எங்களுக்கு அமைய வேண்டும் என்றாலும் சரி, அல்லது நாங்கள் வாடகைக்கு ஒரு வீடு தேடுவதாக இருந்தாலும் சரி, அது பரக்கத்தாக இருக்க வேண்டும் அப்படி என்றாலும் சரி, அல்லது நாங்கள் இருக்கக்கூடிய வீடு எமக்கு பரக்கத்தாக இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றாலும் சரி, இந்த ஒரு சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மஹ்ரீபுடைய தொழுகைக்கும் பிறகும் நீங்கள் இருபத்தி ஒரு முறை இந்த ஒரு சூறாவை தொடர்ந்து நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் இருபத்தொரு நாட்களுக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்க்கும் பரக்கத் கிடைக்கும், அல்லது உங்களுடைய வீடு உங்களுக்கு பரக்கத்தாக மாறிவிடும். இந்த சூறாவுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கின்றது. அதில் முக்கியமான ஒரு சிறப்பு என்னவென்றால் பரக்கத்தை நமக்கு அதிகமாக கொடுக்கக்கூடியது. இன்னும் லுஹாவினுடைய நேரத்தில் இந்த சூறாவை ஓதினீர்கள் என்றால் நீங்கள் செல்வந்தனாக மாறிவிடலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய சூறாவாகவும் இது இருக்கின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்புமிக்க சூறாவை இன்றிலிருந்து மஹ்ரீபுக்கு பிறகு இருபத்தி ஒரு முறை நீங்கள் ஓதிக்கொண்டு வாருங்கள். இந்த சூறாவை ஓதிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் இதனுடைய பலன்களையும் கண்கூடாக உணரலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக தரக்கூடிய இந்த சூறாவை நாமும் ஓதி நம்முடைய வீட்டை பரக்கத்தாக மாற்றிக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.